அவங்க அப்பா வந்துட்டு ஒரு ஷூ தைச்சு கொடுக்குறவர்ன்றத இன்டெரக்டாக வந்து அந்த கட்சிக்காரர் சொல்லியிருக்காரு. அதுக்கு லிங்கன் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பருங்க, எங்கள் அப்பா பண்ணி கொடுத்த ஷூ வந்துட்டு இவ்வளோ நாள் வந்து லைஃப் வந்திருக்கா, ஸோ அப்படின்னா எங்கள் அப்பாவோட திறமையை பாருங்களேன். ஏன்னா வந்துட்டு இப்போ வாங்குற ஷூலாம் வந்துட்டு ஒரு வருஷம் 6 மாதத்துலேயே போயிடுது. பட் இவ்வளோ வருஷம் வந்துட்டு லாங் லாஸ்டிங்காக வந்திருக்குன்னா எங்கள் அப்பாவோட திறமையை பாருங்கள். உங்களுக்கு இதை தாண்டி வந்துட்டு அந்த ஷூவில் ஏதாவது பிரச்சனை இல்லை கிழிஞ்சிருச்சுனாலும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு தைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கூல் அண்ட் காமாக சொல்லியிருக்காரு. ஸோ எப்போ ஒரு மனுஷன் இப்படி பேச முடியும் அப்படின்னா, தோல்வி மேலே தோல்வி, அடி மேலே அடி வந்து வாங்கிட்டு தன்னைத்தானே மெருகேற்றிய ஒருத்தனால தான் வந்துட்டு இப்படி பேச முடியும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இந்த இடத்துல வேற ஒருத்தங்களா இருந்தால் எப்படி பேசியிருப்பாங்க? கத்தி கூப்பாடு போட்டு ஏய் ஓயின்னு தான் பேசியிருப்பாங்க. பட் இவர் சுச்சுவேஷன் ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ணி சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ எஸ், அவ்வளோதாங்க. இன்னைக்கு இவரோட லைஃப்லேருந்து என்ன நம்ம டேக் அவே என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, எப்பயுமே உங்கள் நெகட்டிவ்ஸை வந்துட்டு ஜஸ்ட்டு இப்போ இக்னோர் நெகட்டிவிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்துட்டு இக்னோர் டிஃபீட்ஸ். தோல்வி இருந்தால் தான் லைஃப்லேயே கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும்.